சாப்பாடு பிரம்மமான சாப்பாடு போத்தனையை பாரு முண்டங்க எதை என்ன இதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா கால நெகம் வளர்ந்தா

அப்புற என்னமோ இல்ல. ஆ தபசன் ஜவன். ஆ. எனக்கு நீ சாக்கு வச்சியா? உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணிப் படுறே. கொதிய கொதிய சுடுதுத் <rul humming> <sucking> eh. <noise> eh. <growling> అహ హహ గబే కబే కబే హహ

அதெல்லாம் இல்ல நம்ம ஜெயிச்சிட்டோம் காசு எடுக்க முதல்ல அதானே என்ன கோவிச்சிட்டீங்களா இத வச்சுட்டு என்ன சாப்பிடுறது எனக்கு மூணு தோசை உங்களுக்கு ஒரு தோசை அது எப்படி நான் தானே திருட்டு காட்டு கொடுத்தேன் சரி தின்னு யோ வெளுத்துக்கே காசு கொடுக்க முடியல உங்களுக்கு எல்லாம் எதுக்கு வெள்ளையும் சொல்லையும் மரியாதை காசு கொடுக்கல மானம் கப்பல் எரிப்போம் ஏன் மானம் ஹெலிகாப்டர்ல நீங்க ஒத்துக்க மாட்டீங்களாக்கும் எங்க ஊர்ல வந்து என்னையே மிரட்டி பாக்குறியா என்னடா ஊரு அரைஞ்சனா அந்த பக்கம் போய் கொடுத்துல என்ன நீங்க தகராறு கூலி அப்புறம் தரேன்னா அதுக்காக தகராறு பண்றான் நான் அப்புறமா கொடுத்துறேன் நீங்க கோச்சுக்காம போங்க சரிங்க

மோதிரம் மாத்திக்கலாம்ப்பா எத்தனை பவுன் மாமா அலையறான் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் ஓட மாட்டேன் முதல்ல நரரா கேட்டறா நான் கட்டல நீ கேட்டிட்டு சாலி தயாரா வச்சிருக்க வாங்கி கட்டறா என்னடா முறிக்கிற கட்டு என்னடா ஒரே வெட்டு கட்டிறேன் ஓ மை காட் இப்படி எல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே இவர் பெரிய எடின்பர கோமகன் அம்பத்தாறு தேச ராஜாக்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் திருமணம் நடக்கும் தாலியே கட்டுறா நாயே ஐயர் இல்ல நான் அம்மி விதிச்சு அருந்ததி பாக்கணும்

ഓടാണ്ട് oh,